அப்பா சூரியகுமார வாப்பா, கொஞ்சம் இறங்கி வாப்பா.
யா வா.
டேய் டேய் டேய், எங்கடா கூட்டிட்டு போற?
டேய் சூர்யா.
சார் சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
என்ன சதீஷ், நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தது ரொம்ப நல்லதா போச்சு.
ஆ நல்லா இருக்கு சார்.
இந்த மாசம் 14ஆம் தேதி எனக்கு கல்யாணம், மறக்காம வந்துரு.
ஆ கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ஓகே?
உங்களுக்கு ஒரு டெலிகிராம் வந்திருக்கு.
டெலகிராமா? என்ன இன்விடேஷனை கொடுத்து முடிக்கல, அதுக்குள்ள விஷ் பண்ணி டெலகிராமா?
ஆ போயிட்டு வரேன் சார்.
ஓகே,
ஆ.
சூர்யா, என்னப்பா இப்போ இப்படி சொல்ற? கல்யாண பத்திரிகையை ஊரெல்லாம் கொடுத்தாச்சுப்பா. கல்யாண தேதியும் பக்கத்துல வந்துருச்சு. இப்ப போய் கார்கில் வாருக்கு போறேங்கிற?
போய் தான் பார்க்கணும்.
உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நான் உன்னை இந்த வீட்டுல இருந்து வெளியே போக விட மாட்டேன். சம்மந்தி கேட்டா நான் என்னடா பதில் சொல்றது?
சூர்யா, இந்த தடவை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் போவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தியேடா.
அம்மா, உங்களுக்கு முன்னாடியே நான் பாரத மாதாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கு தாயும் வேணும், தாய் நாடும் வேணும்.
அவரை தடுக்காதீங்க. அவர் தான் 2 மாசத்துல திரும்பி வந்துடுவேன்னு சொல்றாருல்ல. இந்த மாசம் நடக்க வேண்டிய கல்யாணம் இன்னும் 2 மாசம் தள்ளி போக போகுது. அப்போ நீங்க என் சம்மந்தி இல்லையா? இல்ல இவர் தான் என் மாப்பிள்ளை இல்லையா?
என்ன சம்மந்தி நீங்களே?
இத பாருங்க, 2 மாசம் இல்ல 20 மாசம் ஆனாலும் காத்துட்டு இருப்போம். அப்போ நீங்க தான் என் சம்மந்தி, இவர் தான் என் மாப்பிள்ளை. இதுல எந்த வித மாற்றமும் இல்லை. ஆ மாப்பிள்ளை, நீங்க போயிட்டு வாங்க.
Thanks uncle,
ம்.
நான் போயிட்டு வரேன். இங்க பாரு, அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னைக்கு உன்னை பார்த்தனோ அன்னைக்கு நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஏய், என்னது மிலிட்ரிக்காரன் பொண்டாட்டி கண்ணில் கண்ணீரா? நீ தான் தைரியமா வழி அனுப்பணும். ஏன்னா உன்னோட காதல் தான் என்னோட சக்தி. நான் போயிட்டு வரேன்.
ஸ்டேஷன் வரைக்கும் நானும் உங்க கூட வரட்டுமா? நீங்க போகும்போது நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ம், வா.
எந்திரிங்கடா.
வாங்கடா உள்ள வாங்க.
போயிரு வெளிய.
அண்ணா, அந்த கொடிய
வேண்டாயா, கொடியை அறுக்காதீங்க, கொடியை இறக்காதீங்க, சொன்னா கேளுங்க. தேசிய கொடிடா.
போ பெருசு.
எப்பவுமே இந்த கொடி பறந்துகிட்டே இருக்கணும்னு பார்டர்ல லட்சக்கணக்கான பேர் உயிரை பணைய வச்சு போராடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கொடிய ஏதோ ஒரு புறம்போக்கு செத்துட்டாங்கிறதுக்காக கீழே இறக்க பாக்குறீங்களா? ஏய், தாய்க்கும் குழந்தைக்கும் உறவு வளர்க்கறது தொப்புள் கொடிதான். காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாம எல்லாரும் தலை வணங்கி ஜெய்ஹிந்த்னு சொல்றது இந்த கொடிக்கு தாண்டா. அட்ரா சல்யூட்ட, கமான். ஜெய்ஹிந்த். ஸ்டேஷன்ல என்கிட்ட ஏதோ சொல்றேன்னு சொன்னியே, என்னது?
அது
சொல்லு சீக்கிரம். இங்க பாரு, டைம் ஆயிடுச்சு, ட்ரெயின் வந்துடும்.
சொல்றேன். I
I
love
love.
I love you.
இப்ப நீ என்ன சொன்ன?
ஒன்னும் சொல்லலையே.
இல்ல, நீ ஏதோ சொன்ன.
ஆஹா, எதுவும் சொல்லல.
நந்தினி ப்ளீஸ், ஒரே ஒரு தடவை சொல்லு எனக்காக.
நான் எதுவும் சொல்லல.
இன்னும் ஒரு தடவை சொல்லு நந்தினி ப்ளீஸ்.
இல்ல.
டேய், அங்க பாருடா, லாரி நிக்குதுடா.
I love you. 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 ஒரு தடவையாவது I love you சொல்லுன்னு அவரு கேட்டுட்டே இருந்தாரு. நான் சொல்லவே இல்லை. ஆனா இப்போ ஒரு நாளைக்கு 100 தடவை ஸ்ரீராம ஜெயம் மாதிரி I love you எழுதிட்டு இருக்கேன். பைத்தியம் மாதிரி தினமும் இங்க வந்து I love you I love யூன்னு கத்திட்டு இருக்கேன், கத்திட்டு இருக்கேன். அப்படி எழுதுன நோட்டை தான் நீங்க பாத்தீங்க. நீங்க அந்த பேப்பர்ல இருக்கிற எழுத்த பாத்தீங்களே தவிர என் மனசுல இருக்கிற வலிய நீங்க பார்க்கல. என் உயிரோட கலந்திருக்கிற அவர் உயிரை நீங்க பார்க்கல.
ஆக்சிடென்ட் ஆனப்போ எனக்கு சுயநினைவு இல்லை. 5 நாளைக்கு அப்புறம் தான் ஹாஸ்பிட்டல்ல நான் கண்ணை திறந்தே பார்த்தேன். கண்ணை திறந்ததும் அவரு எங்கன்னு நான் கேட்டேன். இறந்துட்டாருன்னு சொன்னாங்க. இல்ல இல்ல, நானும் செத்து போறேன், நானும் செத்து போறேன், நானும் செத்து போறேன், நான் இருக்க மாட்டேன், நானும் செத்து போறேன், நானும் செத்து போறேன், நானும் செத்து போறேன்ப்பா. கடைசியில் அவரோட முகத்தையாவது காட்டுங்கன்னு கேட்டேன். ஆனா அவங்க காட்டினது ரத்தத்துல நனைஞ்சிருந்த அவரோட சட்டையை மட்டும்தான். I love you. I love you. ஆக்சிடென்ட்ல என் கால் உடைஞ்சு போச்சு. 25 நாள் நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தேன். நான் உங்களை முத தடவை பார்த்ததும் அங்கதான்.
Sorry sister.
It's okay, போங்க. இப்ப போறாரு இல்ல இந்த பேஷண்ட், உங்களை ஆக்சிடென்ட் பண்ண அந்த பஸ்ல தான் வந்தாரு. பாவம், பஸ் கண்ணாடி கண்ணுல பட்டு ரெண்டு கண்ணும் தெரியாம போயிடுச்சு. ஆனா ரொம்ப அதிர்ஷ்டக்காரரு, அவருக்கு மறுபடியும் கண்ணு கிடைச்சிடுச்சு. தான் இந்த உலகத்துல இல்லைனாலும் பரவாயில்ல, தான் கண்ணாவது இன்னொருத்தருக்கு உபயோகமா இருக்கட்டும்னு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறந்தவரு கண்ணை தானம் பண்ணிட்டு இறந்து போயிட்டாரு. அவருடைய கண்ணை தான் அந்த பேஷண்ட்டுக்கு வச்சிருக்காங்க.
சிஸ்டர், அவர் வார்டுக்கு என்ன கூட்டிட்டு போறீங்களா?
சரிங்கம்மா.
அதுக்கப்புறம் பேண்டேஜ் எப்போ உங்க கண்ணில் இருந்து கழட்டுவாங்கன்னு தினமும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நாள் நான் வந்து பார்த்தப்போ நீங்க அங்க இல்ல. கேட்டதுக்கு நீங்க டிஸ்சார்ஜ் ஆயிட்டீங்கன்னு சொன்னாங்க. என்கிட்ட ஏன் முதலையே சொல்லலன்னு கத்துன கதறின. உலகத்துல எனக்குன்னு இருக்கிறது இந்த கண்கள் மட்டும்தானே. அவங்க யாருக்குமே புரியல. ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அவர் ஞாபகமா என்கிட்ட இருந்தது நான் செவத்துல ஒட்டி வச்சிருந்த காத்தாடியில இருந்த கண்கள் மட்டும்தான். அதை பாக்குறதுக்காக நான் ஓடோடி வந்தேன். அம்மா, அம்மா,
நந்தினி இங்க இருக்கமா?
அம்மா,
என்னம்மா என்னாச்சு?
அது நான் செவத்துல ஓட்டி வச்சிருந்தேன்ல, அவரு கண்ணு அந்த காத்தாடிய காணோமா?
காலையில அங்கதான் இருந்தது.
ஐயோ, அங்க இல்ல.
குழந்தைங்க அங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்க. நந்தினி,
நூலை விட போறேன், பத்திரமா புடிச்சுக்கோ.
காத்தாடி ரொம்ப மேல போயிடுச்சுல்ல? இப்போ நூலை கட் பண்ணுடா.
ஏ, என் ரூம்ல அங்கிளோட கண்ணை வச்சு காத்தாடி இருந்ததுல, அதை யாராவது பாத்தீங்களா?
அக்கா, இப்பதான் காத்தாடியோட நூலை கட் பண்ணி பறக்க விட்டுட்டோம்.
தள்ளிப்போ. ஐயோ, பிசாசுங்களா, என்கிட்ட இருந்தது அவரோட கண்ணு மட்டும்தான். அதையும் இல்லாம ஆக்கிட்டீங்கல்ல. யாரை கேட்டு என் ரூமுக்கு வந்தீங்க? எதுக்காக என் காத்தாடி எடுத்தீங்க? இப்படி பண்ணிட்டீங்களே.
அக்கா, நீ தானே சொல்லிக்கிட்டே இருப்ப அங்கிள் மேல போயிருக்காரு, சீக்கிரம் வந்துருவாரு சீக்கிரம் வந்துருவாருன்னு. ஆனா இத்தனை நாள் ஆயும் வரல இல்ல. அதனாலதான் உனக்கு பிடிச்ச கண்ணை அனுப்பி அங்கிள் அக்கா தினமும் உங்களை நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க, சீக்கிரம் வாங்க அங்கிள்னு காத்தாடியில சொல்லி அனுப்பிட்டோம்க்கா. நாங்க பண்ணது தப்பாக்கா?
என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க. என்கிட்ட அவர் ஞாபகமா வச்சிருந்த கண்களும் இல்லாம போச்சு. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவரோட கண்களை பாப்பாங்கிற நம்பிக்கை மட்டும் என் மனசுக்குள்ள இருந்துச்சு. ஆனா நீங்க எங்க ஊருக்கே டிரான்ஸ்பர் ஆகி என் கண்ணு முன்னாடி வந்து நிப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இத்தனை நாள் காஃபி குடுக்கற சாக்குலையும் இல்ல ஏதாவது ஒரு சாக்குலையும் உங்க வீட்டுக்கு வந்தது அந்த கண்களை பாக்குறதுக்காக மட்டும்தான். இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு பொண்ணாவது வேற ஒருத்தனை காதலிப்பாளா? அவன் மனசார இன்னொருத்தனை எப்படி ஏத்துப்பான்? நான் உங்க மனசை கஷ்டப்படுத்திருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. இன்னும் உங்க மனசுல நான் இருந்தா அந்த நினைப்ப தயவு செஞ்சு அழிச்சிருங்க.
சுடுதண்ணி பச்சை தண்ணியில குளிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்ல? தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. பொன்னாங்கண்ணி கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு நான் ஒரு புத்தகத்துல படிச்சேன். தலைக்கு சீயக்காய் தேய்ச்சி குளிச்சா கண்ணுக்கு எரிச்சல் கொடுக்கணும் தான்.
பாத்தியா மாமா, அவளுக்கு தேவையான கண்ணை மட்டும் எடுத்துக்கிட்டு தேவையில்லாத ஒன்ன திருப்பி கொடுத்துட்டா.
கண்ணால உருவாகிறதா இந்த காதல். ஆனா நான் இன்னைக்கு என் கண்ணை இழந்து குருடாயிட்டேன்டா. ஒரு நிமிஷம், உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்க சூர்யாவை நான் பார்த்ததில்ல, ஆனா அவர் கண்ணால தான் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை இறந்து போன சூர்யாவோட இடத்துல நான் இருந்து என் இடத்துல அவர் இருந்திருந்தா என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்லட்டுமா? I love you, I love you. இது வரைக்கும் என்னோட காதலை நான் என்னை பத்தி மட்டும்தான் யோசிச்சேன். ஆனா உங்க கதையை கேட்டதுக்கு அப்புறம் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு நிழலா இருந்து நீங்க மழையில நனையும் போது உங்களுக்கு ஒரு கொடையா இருந்து வாழ்க்கை முழுக்க உங்களுக்கு துணையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
காதலுங்கிறது பரிதாபத்தினால வரது கிடையாது. பரிதாபத்தால வந்தா அது காதல் கிடையாது. காதல்னா காலையில ஆரம்பிச்சு மத்தியானம் காதலிச்சு சாயங்காலம் முடியறதில்ல. உண்மையான காதலுங்கிறது உயிர் இருக்கிற வரைக்கும் அழியாது. என் காதல் குழந்தைங்க விளையாடுற பொம்மை கிடையாது. அதை வச்சு விளையாடுறதுக்கும் அதை தூக்கி போட்டு உடைக்கிறதுக்கும் மனசளவுல நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அந்த உண்மையான உணர்வு உண்மையா காதலிச்சா மட்டும்தான் தெரியும். உங்களை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில நடந்ததெல்லாம் ஒரு கதையா இருக்கலாம். ஆனா எனக்கு அதை மறக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. உங்களுக்கு பிடிச்ச ஒரு பொண்ண, உங்களை விரும்புற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க.